வணக்கம் மக்களே. சோ இந்த விட பார்க்க போனா பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தான். டேய் யாரா அது? டேய் தூ வெளிய போடுற அந்த மிச்சர் பாக்கெட்டை. யாரா வீட்டுக்குள்ள விட்டது? ஆல்ரெடி வீட்டுக்குள்ள ஒரு அண்டா ஒரு சொம்பு உருட்டிட்டு இருக்கு, அதே கடுப்புல உட்கார்ந்திருக்கோம் நாங்க. இல்ல புதுசா ஒரு மிச்சர் பாக்கெட்டை வர தூக்கிட்டு வரோம். யாராவது கேட்டாங்களா? இப்ப நாங்க யாரா கேட்டோம் அந்த மிச்சர் பாக்கெட்டை? இல்ல எதுக்கு இதை மாஸ்க் எல்லாம் போட்டு உள்ள அனுப்புறிய? இல்ல சும்மா அனுப்புனால ஒரு போய் பார்க்க மாட்டான். அந்த கண்டஸ்டன்ட் பார்க்கல விருப்பம் இல்ல. இது ஒரு மிச்சர் கண்டஸ்டன்ஸ், ஒண்ணுமே பண்ணாது, ஒண்ணு ஒண்ணுமே பண்ணாது, இல்லாட்டா ஓவரா பண்ணும். அதனாலதான் அந்த கண்டஸ்டன்ஸ் வேணாப்பா அந்த வீட்டுக்கு அனுப்பணும். இல்ல மாஸ்க மாட்டி உள்ள அனுப்புறாங்க நண்பர்களே. வெளியே போடுங்கடா, தயவுசெய்து வெளியே போட்டு. ஆ கதை பூட்டிரு. ஆமா பெரிய மெயின் கேட்ட பூட்டினா கரெக்டா ரைட் நண்பர்களே. நம்ம வீட்டுல ஒரு சின்ன சம்பவம், வேற ஒண்ணு நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, புரிஞ்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ இந்த வீடியோ என்ன பார்க்க போனா பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தான் பார்க்க போறோம். சோ லைவ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்ஷயா அவர்கள் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அனன்யா அவர்கள் உள்ள இருக்காங்க. சோ உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆல்ரெடி காலையில இருந்து பயங்கரமா மாயாக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா அர்ச்சனா கிட்ட எல்லாம் உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணு சொல்றாங்க, அவங்க பேச ஆரம்பிக்கும் ஒண்ணு சொல்றாங்க என்னன்னா, அவங்க நாலு நாள் இருக்க போறோம், செம ஃபன் பண்ண போறோம், ஃபன் பண்ணலாம்னு தான் வந்திருக்கோம்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு மாயா அப்படி பண்ணல, மாயா என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணாங்க, நீங்க தான் அதை தப்பா, டேய் நீங்க என்னடா பொதுவா பேசதான்டா வந்தேன்னு சொன்னீங்க, அங்க என்னடா பொதுவான்னு சொல்லி மாயாக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கீங்க. இல்ல காலங்காத்தால ஃபுல்லா அனன்யா போட்டு அறுத்துட்டு இருந்தாங்களா, திருப்பி அக்ஷயா என்ட்ரி, அக்ஷயா வந்தேன்னு அப்படின்னு சொல்லி பயங்கரமா குதிச்சு அப்படி ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்கா காட்டினாங்களா. பாக்கல, நாங்க பாக்கல, விருப்பம் இல்ல, விருப்பம் இல்ல, போட்டு வெளி போட்டு வெளி கேட்டு தர கேட்டு தர வெளி போட்டு. இல்ல இவங்க உள்ள வந்துட்டு பயங்கர எனர்ஜி காட்டுற மாதிரி எல்லார்ட்டையும் செம்ம ஃபன் பண்றாங்க. இல்ல முக்கியமா விஷ்ணு கூட்ட வே மேன் லவ் you man, நீதான் மேன், வேற லெவல் மேன் சொல்லிட்டு சர்க்காஸ்டமா என்னமோ பேசுறாங்களா. எனக்கு ஒண்ணு புரியல, எப்படி விஷ்ணு தான் உங்களை வெளியே அனுப்பிட்டான்னு சொல்றீங்களோ? மா ஏய் நீ எதுவுமே பண்ணாதனாலதான் வெளியே போன. இல்ல விஷ்ணுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்ல, விஷ்ணு ஒண்ணு வச்சு ஃபன் பண்ணா அவ்வளவுதான், மத்தபடி விஷ்ணுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது, நீ நீயா தான் வெளியே போன. இவங்க வந்து பயங்கர ஃபன் பண்றாங்களா. ரெண்டாவது அப்படியே மாயா கிட்ட ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு மணி விஷ்ணு தினேஷ்ல அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா, அங்க போய் உட்காந்து பேச போறாங்க. அப்ப அங்க போய் உட்காந்து பேசும்போது நான் வந்து பொதுவா இருக்கலாம்னு வந்திருக்கேன், ஃபன் பண்றோம், இன்னும் நாலு நாள் இருக்கும், எல்லாரும் ஃபன் பண்ணலாம்னு தான் வந்திருக்கோம், நீங்க ஏன் ரெண்டு வீடா பிரிஞ்சிருக்கீங்க, ஜாலியா இருக்கலாம் வாங்க, நான் இதை இணைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா அண்ட் அவங்க பேர் என்னது அக்ஷயா, அவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அக்ஷயா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நார்மலா பேச ஆரம்பிச்சு அப்படியே வன்மத்தை கேட்கறாங்க, விஷ்ணு மேல வன்மத்தை கேட்கறாங்க. விஷ்ணு நீங்க அப்படித்தானே பண்ணீங்க, விஷ்ணு நீங்க இப்படிதானே பண்ணீங்க, மாயா அப்ப பண்ணது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா மாயாக்கு சப்போர்ட்டா இவங்க எல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி ஜாலியா அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மெது மெதுவா அப்படியே வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இது இந்த பழத்துல ஊசி இறக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, போறதும் தெரியாது வெளியே வர்றதும் தெரியாது, அந்த மாதிரி அப்படியே மெதுவா சொல்றாங்க. அப்ப அது பக்கத்துல இருக்க அனன்யா வேற, இல்ல ஆமா அது நானும் இந்த வீட்டு ரெண்டு வீட்டையும் சேர்க்கணும் தான் வந்திருக்கேன், பட் ஆனா அவன் மாயா பண்றது கரெக்ட், மாயா செம்ம என்டர்டெய்னர், விஷ்ணு நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது, ஏ அம்மா ஏ நீங்க ஒண்ணு ரெண்டு வீட்டையும் சேர்க்க வந்திருக்கீங்க, இல்ல ரெண்டு வீட்டுக்கும் பொதுவா பேச வந்திருக்கீங்க அப்படி பேசுங்க, அதை விட்டு மாயா மாயான்னு அழுது அழுது மாயா மாயான்னு பேசி வந்துறாங்கடா, மாயா மாயறாங்கடா, உயிரை போட்டு வாங்குறீங்கடா. இல்ல ரெண்டாவது மேக்கப் ரூம்ல உட்கார வச்சுட்டு அக்ஷயா அனன்யா அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதுல முக்கியமா அக்ஷயா சொல்றாங்க, இது வெளியே நான் பார்த்தேன் மாயா செம்மையா போகுது ப்ரோ, வேற லெவல். முக்கியமா உங்களெல்லாம் நிறைய பேரு இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயுமே இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் வந்து கண்டென்ட் கொடுத்தது இல்ல, எந்த ஒரு சீசன்ல இந்த மாதிரி இருந்தது இல்ல, நீங்க தான் வேற லெவல்ல பண்றீங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு. எனக்கு புரியல, இவங்க கேங் எப்படிதான் உருட்டுமா? ஏன்னா வெளியே வந்து இவங்க ஒரு உருட்டு விட்டுனாங்க, பூர்ணிமா சார் என்ன தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க சார் அப்படின்னு. ரெண்டாவது அனன்யா உள்ள வந்தப்போ சார் எல்லாரும் என்ன பயங்கரமா நீங்க செலிபிரிட்டி தானேன்னு கேட்டாங்க சார்னு ஒரு உருட்டு. இப்ப அக்ஷயா வந்து மாயா வந்து பெரிய என்டர்டெய்னர் வெளியே மக்கள் சொல்றாங்க, மாயா மாதிரி ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் தமிழ் பிக் பாஸே பார்த்தது இல்லைன்னு வெளியே சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு உருட்டு. எனக்கு புரியல, எனக்கு புரியல. டேய் இந்த மிச்சரத்துக்கு வெளியே போடல, வெளியே போடுறான் கேட்ட போட்டு. ஆஹ் அது திருப்பி வீட்டுல ஒரு சின்ன பஞ்சாயத்து வேற ஒண்ணு இல்ல. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மாயா தான் ஹானஸ்டா இருக்காங்களாம், வெளியே போய் பார்த்து மக்கள் நிறைய பேர் சொல்றாங்களாம் மாயா தான் one of the honest person and kindest person இந்த பிக் பாஸ் சீசன் செவன் அப்படிங்கிறாங்களாம். அந்த உருட்டுக்கெல்லாம் கேட்டுட்டு என் நெஞ்சு இன்னும் உயிரோடு இருக்க. டேய் டேய் உண்மையா நீங்க எதுக்குடா வீட்டுக்குள்ள வந்தீங்க? சொம்படி தான் வந்தீங்களா? ஆட சொம்பி பயிரோடா, நீ திருந்தல, ஆஹ் திருந்துற மாதிரி தெரியல. வெளியே போயிட்டு எவ்வளவு அடி வாங்கி எவ்வளவு கண்டென்ட் எவ்வளவு ட்ரோல் பார்த்தாலும் மாயா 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 அப்படிதான் வருவீங்க, அப்படித்தானே? உம் ஒன்னும் சொல்றதுக்கு நண்பர்களே. அதுல முக்கியமா அக்ஷயா வந்து ஓவர் ஆக்டிங்கா இருக்கு அப்படின்னு மாதிரி பயங்கரமா இருக்கு, பார்க்க முடியல. தயவு செய்து வினுஷா அனுப்பி வைங்க, முடியல. இதுக்கு மேல ஓவர் கண்டென்ட்டா ஓவர் லாப்பா எங்கேயோ போயிட்டு இருக்கேன். வினுஷா அனுப்பு அனுப்பு.